அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ஒரு சின்ன கான்செப்ட் தெரிஞ்சுக்குங்க எல்லாருமே. இப்போது பெரிய ஆக்டர் இருக்கிறாங்க, பெரிய ஆக்டர். அந்த பெரிய ஆக்டர் ஆடக்கூடிய டான்ஸுமே நம்மளும் பார்த்து ஆடுறோம். இது ஆடலாமா ஆடக்கூடாதா அப்படின்னு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற டான்ஸர் மாஸ்டரும் சொல்கிறது கிடையாது, உங்களுக்கும் அது தெரிகிறதில்ல. அந்த ஸ்டெப்பு ஆக்சுவலாக போடக்கூடாது. அப்படி போட்டால் நீங்கள் அதை விட பெட்டராக ஆடினீங்கனாலுமே உங்களை சூப்பர் டான்ஸ்னால சொல்ல மாட்டாங்க, நல்லா ஆடுற அவ்வளோதான். அதை விட பெட்டர் மார்க் ஆகட்டு, அதை விட பெட்டராக இப்போ வாய்ப்பு வரதாகட்டு உங்களுக்கு வராது. சரி, பெரிய ஆக்டர் மாதிரி ஆடினாலும் வராது, பெரிய ஆக்டர் மாதிரி பேசினாலும் வராது. உங்களுக்கு உண்டான வாக்கியங்கள், உங்களுக்கு உண்டான செயல்கள், உங்களுக்கு என்ன வருதோ அதை செஞ்சீங்கன்னா தான் வாய்ப்பு கிடைக்கும். சினிமா யாரை தேடுகிறது சொல்லுங்கள்? ஒருத்தர் செய்கிறத பார்த்து எல்லாம் தேடாது. இயக்குனர்கள் யாரை தேடுறாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம், தெரியுமா? புதுசான ஒரு கேரக்டர், புதுத்தன்மையான ஒரு நடிப்பு, புதுவிதமான ஒரு பேச்சு, புதுவிதமான குரல், புதுவிதமான தன்னம்பிக்கை, புதுவிதமான மன உறுதியுள்ள ஒரு ஆள் தேடுது. அப்போ வந்துட்டு ஒரு சினிமா டைலாக்கோ ஏதோ டைலாக்கோ பார்த்தா அந்த டைலாக்கை காப்பி அடித்து அதே மாதிரி நடிக்கிறதெல்லாம் வேஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு. உங்களுக்கு இருக்கிற திறமையை அப்படியே நீங்கள் நீங்களே குறைச்சிக்கிறீங்க, வேறு யாரும் குறைக்கிறதில்ல. உங்களோட திறமையை குறைக்கிறது நீங்கள் தான், வேறு யாரும் கிடையாது. உங்களுக்கு உண்டான டைலாக்கை நீங்கள் எடுத்து பேசும் பொழுது தனியாக தெரிவிங்க, வாய்ப்புகள் அள்ளி வரும். டான்ஸ் இருக்குதுன்னா அந்த மியூசிக் எந்த மியூசிக் வேணா இருக்கலாம், டான்ஸ் ஸ்டெப்பு வந்து உங்களோட ஸ்டெப்பாக இருக்கணும். உங்களுக்கு கரெக்டாக தெரியல நினைக்கிறேன். ஒரு படத்துக்கு ஒரு பாட்டுக்கு கிட்டத்தட்ட டான்ஸ் மாஸ்டர் செலெக்ஷன் பண்ணுற டான்ஸ் ஸ்டெப்பு அப்படின்னா எடுத்துட்டோம்னா நூறு விதமான ஸ்டெப்பு. ஒரு டான்ஸ்க்கு வந்துட்டு ஒரு மூணு நிமிஷம் டான்ஸாக, ரெண்டு ரெண்டு நிமிஷம் டான்ஸு, அதுக்குள்ளேயே ஏகப்பட்ட ஸ்டெப் இருக்குது. பாட்டு பாட்டாக பாட்டு பாட்டாக பத்து விதமான டான்ஸ் ஸ்டெப்பை வச்சுருப்பாங்க. பத்து விதமான டான்ஸ் ஸ்டெப்பு அதை போட்டு காமிச்சு அந்த ஆடை வடிவமைப்பாளர் அதை மேட்சிங் பண்ணி, டான்ஸரை மேட்சிங் பண்ணி, இயக்குனர் பார்த்துட்டு இருப்பார், டான்ஸர் தான் அதை செலெக்ஷன் பண்ணி அது கரெக்டாக இருக்குதான்னு அந்த பத்து டான்ஸ் விதமான ஸ்டைலை பண்ண பார்க்க சொல்லி அதுலேருந்து செலெக்ஷன் பண்ணி ஒரு டான்ஸை பிளான் பண்ணுவாங்க. டான்ஸுங்கிறது வந்துட்டு சும்மா மட்டும் கிடையாது. அந்த லொக்கேஷனுக்கு தகுந்த மாதிரி, ஆளுக்கு தகுந்த மாதிரி, அந்த சென்டிகிரேடுக்கு தகுந்த மாதிரி, அந்த ஸ்பீடுக்கு தகுந்த மாதிரி, ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி டான்ஸ் செட் பண்ணுவாங்க. ஜென்ஸு ஹைட்டு, ஹீரோ ஹீரோயின் ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி டான்ஸ் செட் பண்ணி அழகாக அற்புதமாக கொண்டு வாங்க. அதான் வெற்றி, அதை வேறு லெவலில் போகுது. சரிங்களா? நிறைய பேருக்கு தெரியாது. சென்டிமீட்டர் கணக்கு இருக்குது. இது இது இந்த டான்ஸ் இந்த ஹைட்டுக்கிற ஆளுக்கு தான், இந்த வெயிட்டுக்கிற ஆளுக்கு ஆடினா தான் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. சரிங்களா? நம்ம ஆடுறவங்களுக்கெல்லாம் அப்படி தெரியாது, ஒன்றும் தெரியாது. சினிமாக்குள்ளே போனால் எல்லாம் கற்றுக்கொள்ளலாம், எல்லாம் தெரிந்து கொள்ளலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஆட்டத்திறனை ஒவ்வொருவரும் திறமையான இதை உங்களுக்கு உண்டான விஷயத்தை வெளிப்படுத்தும் பொழுது உலகுக்கு பெரிய ஆளாக காட்டு போகலாம், சினிமாவுக்கு பெரிய ஆளாக ஆகலாம்.